இயற்கையை பாதுகாக்கும் சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருவதுடன் வாகன விபத்தில் உயிரிழப்பதாக போலீசார் போலியாக வழக்கு பதிவு செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருமயம் அருகே கனிம வள கொள்ளையை அம்பலப்படுத்திய ஜகபர் அலி கொலை வழக்கில் அரசு அதிகாரிகள் உடந்தையாக செயல்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Pudukkottai மாவட்டம் திருமயம் அருகே பெங்களூரை சேர்ந்தவர் ஜகபர் அலி. சமூக ஆர்வலரான இவர் திருமயம் அருகே துளையானூரில் இயங்கி வரும் கல்குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட சட்டவிரோதமாக கனிமங்கள் தோண்டி எடுக்கப்படுவதாக புகார் தெரிவித்து போராட்டம் நடத்தி வந்தார். மேலும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததுடன் மாவட்ட நிர்வாகத்திடமும் அவ்வப்போது புகார் அளித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி ஜகபர் அலியை லாரி ஏற்றி மர்ம நபர்கள் சிலர் திட்டமிட்டு கொலை செய்துள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் நான்கு பேரை கைது செய்தனர். ஜகபர் அலி படுகொலை சம்பவம் குறித்து மதுரையை சேர்ந்த வழக்கறிஞரும் பீப்புள் வாட்ச் மனித உரிமை ஆர்வலருமான ஹென்றி திபேன் கொலைக்கான காரணங்கள் குறித்து அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வை மேற்கொண்டனர். அங்கு கிடைக்கப்பட்ட முக்கிய தகவல்களை மதுரையில் உள்ள அவரது அலுவலகத்தில் பத்திரிகையாளர்கள் முன்பு வெளியிட்டார் ஹென்றி திபேன். அப்போது கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்றப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் இதுவரை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்படவில்லை என்றும் இந்த கொலைக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்படவில்லை என்றும் வேதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்பாக போராடிய சமூக ஆர்வலர்கள் பலர் கொலை செய்யப்படுவதாகவும் வாகன விபத்தில் உயிரிழப்பதாகவும் போலீசார் வழக்கு பதிவு செய்து வருவதாகவும் ஹென்றி திபேன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த கொடூர சம்பவம் நடந்தும் சிபிசிஐடி மாற்றம் என்று குறிப்பிட்டும் இந்த நிமிடம் வரை இந்த வழக்கு சம்பந்தமாக இன்னும் ஒரு வார்த்தை கூட கூறவில்லை என்பது, வருத்தம் தெரிவிக்கவில்லை என்பது, நஷ்டஈடு அறிவிக்கவில்லை என்பது ஆழ்ந்த கவலையும் வருத்தத்தையும் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். தொடர்ந்து தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இந்த ஆண்டு வரை கனிமங்கள் சம்பந்தமாக தலையீடு செய்யக்கூடிய பல மனித உரிமை காப்பாளர்கள் ஒன்று தாக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள் அல்லது வாகன விபத்தில் இறந்தார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது.
திமுக ஆட்சியில் கனிம வள கொள்ளை தொடர்பாக கரூர், ஈரோடு, நெல்லை, Pudukkottai மாவட்டத்தில் கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் கொலையாளிகள் யாருடன் பின்னணியில் இருந்து வருகிறார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிப்படுத்த வேண்டும் என மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே திருமயத்தில் செயல்பட்டு வரும் ஆர் ஆர் குவாரிக்கான அனுமதி முடிந்துவிட்டதாகவும், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் குவாரியை செயல்படுத்தி உள்ளதாகவும் குற்றம் சாட்டி ஹென்றி திபேன், இவ்வளவு பெரிய கொலை நடந்த பிறகும் அந்த குவாரி செயல்படுவதாகவும் திருமயம் காவல் நிலைய ஆய்வாளர் ஞானசேகரன் கொலையாளிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தில் கரூராக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும் சரி, நெல்லையாக இருந்தாலும் சரி, Pudukkottai மாவட்டமாக இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்டவர்களை கொலை செய்ய தயங்காத கும்பல்கள் இருக்கு. அந்த கும்பல்கள் யாருடைய பாதுகாப்பில் செயல்படுகிறது என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர் ஆர் கொஷஸ்க்கு இருக்கக்கூடிய மைன்ஸ் லீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியோடு முடிந்து விட்டது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு முழுமையாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசு எப்படி இவ்வளவு கொடூரமான ஒரு கொலை ஏற்பட்ட பிற்பாடு, ஒரு சதியின் விளைவாக இந்த கொலை ஏற்பட்ட பிற்பாடு இன்னும் அந்த குவாரியில இன்னும் அந்த கிரஷர் செயல்பட்டு கொண்டு இருப்பதை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறோம். குற்றவாளிகளாக இருக்கக்கூடியவர்களுடன் அங்கே பணியில் இருக்கக்கூடிய ஞானசேகரன் இன்ஸ்பெக்டர் தொடர்ந்து நேரடி தொடர்பில் இருக்கிறார்.
திருமயம் மருத்துவமனையில் சிசிடிவி இல்லாத இடத்தில் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜகபர் அலி மறைவிற்கு உடந்தையாக மருத்துவத்துறையும் செயல்பட்டுள்ளதாக ஹென்றி திபேன் குற்றம் சாட்டியுள்ளார். மாவட்ட ஆட்சியர், எஸ்பி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கொலையாளிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்து வருவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பிரேத பரிசோதனை அறையில் உடலை பதப்படுத்துவதற்கான எந்த வசதியும் இல்லை என்றும் கடந்த ஒரு வாரமாக உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு தெரியப்படுத்த முடியாத சூழலிலா அரசும் மருத்துவத்துறையும் உள்ளது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார் ஹென்றி திபேன்.
திருமயம் மருத்துவமனையில் எந்த சிசிடிவி வசதியும் இல்லாத போஸ்ட்மார்ட்டம் அறையில் தான் இந்த போஸ்ட்மார்ட்டம் பதினெட்டாம் தேதி மதியம் நடத்தப்படுகிறது. போஸ்ட்மார்ட்டத்துக்கு வேண்டுமென்றே மருத்துவத்துறையும் துணை போயிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை பொறுப்புடன் இந்த நேரத்தில் நான் எடுத்துக் கூற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இந்த குடும்பம் கேட்குது, எப்படி இறந்தார் என்பது போஸ்ட்மார்ட்டத்தின் மூலமாக தான் அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். எப்படி இறந்தார் என்ற முறையை கூட வெளிப்படையாக கொண்டு செல்ல முடியாத தமிழக அரசாக இந்த அரசு இருக்கு என்பதை இந்த நேரத்தில் மிக மிக வன்மையாக கண்டித்து கூறுகிறேன். இதுல அதிகாரிகளும் இந்த மைன்ஸ் லாபி மாஃபியாவும் இணைந்து நடத்திய நாடகம் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்து கூற விரும்புகிறோம்.
உயர் நீதிமன்ற மாண்பிற்கு சவால் விடும் வகையில் ஜகபர் அலியின் கொலை நடந்துள்ளதாகவும், ஆகவே நீதிமன்றம் தாமாக முன்வந்து ஜகபர் அலி கொலை வழக்கை முன்னெடுக்க வேண்டும் என்றும், ஒரு அமைச்சரோ அல்லது மாவட்ட ஆட்சியர் அல்லது அந்த மாவட்டத்தின் அமைச்சரோ தலையீடு இருந்தால் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்றும் ஹென்றி திபேன் வலியுறுத்தியுள்ளார். எட்நூறு கோடி ரூபாய் ஊழலை அமல்படுத்திய ஜகபர் அலி குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும், அவரது குடும்பத்திற்கு அரசு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் வலியுறுத்தியுள்ளார்.
ஏதோ தப்பி தவறி நடந்த சம்பவம் கிடையாது, திட்டமிட்டு உயர் நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்றால் இவர்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார். ஆகவே நீதிமன்றத்துடைய மனசாட்சிக்கும் நீதிபதிய மாண்பிற்கும் சவால் விடுகின்ற ஒரு கொலையாக இருக்கு. உயர் நீதிமன்றமே ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அரசிடம் கேட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த முழு வழக்கை விசாரணை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக அரசு தன்னுடைய விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் ஃபண்ட்ல இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, இரண்டாவது இந்த குடும்பத்திற்கு குறைந்தது ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு இம்மீடியட்டாக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க அந்த எண்ணூறு கோடி ரூபாயை நீங்கள் வசூல் பண்ணுவீர்கள்.
இயற்கையை பாதுகாக்கும் சமூக ஆர்வலர்களை பாதுகாக்க விளம்பர திமுக அரசு முன்வர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.